Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான திருப்பதி லட்டு நம்ம வீட்டிலையே சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுவையான திருப்பதி லட்டு செய்கிறதுக்காக ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அரிசி மாவு கூடவே 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த சர்க்கரையும் அரிசி மாவையும் நல்லா கலந்து எடுக்கலாம். பாலில் நம்ம சேர்த்துருக்கிற சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா 1 கப் கடலை மாவு சேர்க்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி இதை நல்லா கலந்து விடலாம். அடுத்ததாக 1 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து இந்த மாவை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுக்கலாம். நம்ம முதல்லையே இதில் பால் சேர்த்து கலந்துருக்கிறோம். அதனால் இப்போது நமக்கு 1 கப் பாலும் தேவைப்படாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக சர்க்கரை பாகு ரெடி பண்ணலாம். ஒரு பவுலில் நீங்கள் எந்த கப்பில் கடலை மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 கப் தண்ணி சேர்க்கலாம். இந்த சர்க்கரை தண்ணியில் நல்லாவே கரைஞ்சி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வந்தாச்சு. இது நல்லாவே கொதிக்கவும் ஆரம்பித்தாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விடலாம். சர்க்கரை பாகு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் பாகு பதம் செக் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சர்க்கரை பாகை கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி கம்பி லைட்டாக ஃபார்ம் ஆகி உடையணும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக பூந்தியை பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு கடாயை சூடு பண்ணி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நெய் சேர்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவெடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா மாவு எலும்பி உடனே மேலே வரணும். இப்போது நம்மளோட நெய் சூடாகியாச்சு. இந்த மாதிரி ஒரு ஓட்டை கரண்டி எடுத்து அதில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருந்த மாவை விட்டு பூந்தி பொரித்து எடுத்துக்கோங்க. அது நல்லா கலந்து விட்டு பொரிச்சு எடுக்கலாம். பூந்திகள் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை வடிகட்டி நம்ம ரெடி பண்ணி எடுத்திருந்த சர்க்கரை பாகில் சேர்க்கலாம். சர்க்கரை பாகு சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. அப்போதான் இந்த பூந்திகள் சர்க்கரை பாகில் நல்லா ஊறும். ஒவ்வொரு வாட்டியும் பூந்திகளை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்த உடனேயே சர்க்கரை பாகில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போதான் எல்லா பூந்திகளும் சர்க்கரை பாகில் நல்லாவே ஊறி வரும். எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்து சர்க்கரை பாகில் சேர்த்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பூந்திகளையுமே ஃப்ரை பண்ணி சர்க்கரை பாகில் சேர்த்தாச்சு. எல்லா பூந்திகளுமே சர்க்கரை பாகில் நல்லாவே ஊறி வந்தாச்சு. இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ சர்க்கரை பாகில் ஊற வச்சு எடுத்துருக்கிற இந்த பூந்திகளை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கலாம். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பூந்திகளையுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்க்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5 ஏலக்காவை நல்லா தட்டி சேர்க்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் கற்கண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இதில் முந்திரி பருப்பும் உலர்ந்த திராட்சைகளும் நெய்யில் வறுத்து சேர்க்கணும். அதுக்காக ஒரு கடாயை சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விடலாம். முந்திரி பருப்பு லைட்டாக வறுபட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு உலர் திராட்சைகளை சேர்த்து நல்லா வறுத்து விடலாம். இது ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம லட்டில் சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை லட்டுகளாக பிடிச்சு எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. laddu ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட சுவையான திருப்பதி லட்டு நம்ம வீட்டிலையே சுலபமாக ரெடி ஆயாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.